இது வசந்த மாளிகை திரைப்படத்துடைய ட்ரெய்லர் விழாக்கு நானும் என்னோட டாட்டரும் வந்திருக்கோம். ஸோ இது one of the very favourite movies for all the fans. So நான் உட்பட இதை பலமுறை திரையரங்கில் பார்த்துருந்தாலும் நார்மலாக பிரிண்ட் இது பண்ணி டிஜிட்டலில் வந்து பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ அது எனக்கும் வந்து பார்க்கணும்னு நானும் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கேன். ஸோ மிகப்பெரிய வெற்றி அடைந்த பல படங்களுள் ஒரு படம் இது. இதுக்கு எல்லா ஃபேன்ஸு பியாண்ட் ஆல் ஏஜஸ் இந்த படத்தை வந்து எந்த காலத்துலேயும் வந்து ரசிக்கிறாங்க, ரசிப்பாங்க, ரசிச்சுட்டு நாங்கள் இருக்கோம் இப்பயும். ஸோ நல்லா it has come out very well. Songs இது எல்லாமே வந்து ரொம்ப நல்ல படமும் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ டெஃபினட்டாக இது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் மிஸ்டர் நாகராஜாக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
வணக்கம். நடிகர் திலகம் டிவி மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. ஸோ இன்றைக்கி வந்து தமிழ் திரையுலகின் சரித்திரத்தின் பொன்னேடுகளில் பதிக்கப்பட வேண்டிய ஒரு நாள். ஸோ காரணம் என்னவென்றால், ஒரு திரைப்படம் வெளியான ஒரு காலகட்டத்திலிருந்து ஸோ தற்போதைய ஒரு நவீன யுகம் வரைக்கும் வந்து பார்க்கும் பொழுது, அது ரீ ரிலீஸ் செய்யும் பொழுது அது எத்தகைய ஒரு வெற்றியை பெறுகிறது ஸோ என்பதை பொறுத்து தான் அந்த திரைப்படத்தின் வெற்றி என்பது ஒரு நிரந்தரமான ஒரு வெற்றியாகும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1940லேருந்து வந்து எவ்வளவோ படங்கள் வந்து தமிழில் வெளியாகி இருக்குது. ஸோ அது வந்து தமிழ் திரையுலகில் வெளியான அந்த பழைய படங்களாக இருக்கும் பொழுது அது வந்து எந்த காலத்திலும் அதற்கு அந்தந்த காலகட்டத்தை போல அதற்கு தகுந்தாற் போல ஒரு டெக்னாலஜியை அழகாக கொண்டு வந்து அந்த டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி அது தியேட்டரில் வெளியிடும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை பெறுகிறது, மக்களுக்கு எந்த வித வரவேற்பு வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த திரைப்படத்தின் நிலைத்தன்மை அப்படிங்கிறது நிலைக்கும். ஸோ காரணம் என்ன அப்படின்னா வந்து காலங்கள் மாற மாற மக்களுடைய ரசனைகள் வந்து மாறிக்கிட்டே வருது. ஸோ அது வந்து ஒரு 180 டிகிரிக்கு வந்து அந்த மக்களுடைய ரசனைகள் மாறும் பொழுது அந்த திரைப்படத்திற்கு வந்து திரும்பவும் அதற்குண்டான ஒரு வரவேற்பு கிடைக்கிறதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அதை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வெற்றி பார்த்து எப்போ ரிலீஸ் பண்ணினாலும் அது ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைவது என்பது எல்லா படங்களுக்கும் வந்து கிடைக்கிறது இல்லை, ஒரு சில படங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கிது. அதுக்காக எல்லா படங்களும் மற்ற படங்கள் எல்லாம் வரவேற்பு கிடைக்காத படங்கள் எல்லாம் வந்து சரியான படங்கள் இல்லை என்பதல்ல அதனுடைய அர்த்தம். ஸோ அதுக்கு பல ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இருந்தாலும் இந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து ஒரு அந்தந்த காலகட்டத்தில் எவ்வளவு நாட்கள் ஓடுகிறது என்பது மட்டுமல்லாமல் ஸோ எந்த அளவுக்கு வந்து அது வந்து வசூலை பெறுகிறது என்பதும் ஒரு முக்கியமான ஒரு அளவுகோலாகும். ஸோ அப்படி வந்து இன்றைக்கி கடந்த 5 வருடத்திற்கு முன்னால் ஸோ மக்களுடைய ஒரு ரசனைக்கு ஏற்ப அதை வந்து டிஜிட்டல் முறையில் தரவேற்றி மிக அருமையான ஒரு ஃபினிஷ்டு ப்ராடக்டாக திரையரங்குகளில் தமிழகம் முழுவதும் கொண்டு சேர்த்தது சரி ஷிர்டி சாய் மூவிஸ் அவர்கள், திரு நாகராஜா அவர்கள், வசந்த மாளிகை தான். ஸோ அதை பார்க்கும்பொழுது வந்து அதற்கு முன்னாடி பல படங்கள் டிஜிட்டலில் வெளியாகியுள்ளன, பழைய படங்கள் வெளியாகியுள்ளன, இன்றும் பல படங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஸோ வசந்த மாளிகையுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு எவர் கிரீன் ஃபிலிம். ஸோ ஒரு ஹெவியான சப்ஜெக்ட் இல்லை, ஒரு அதே சமயத்தில் வந்து ஒரு ரொம்ப ஒரு லைட்டான ஒரு சப்ஜெக்ட் தான், ஒரு லவ் ஓரியன்ட் சப்ஜெக்ட்டு. ஸோ அந்த வசந்த மாளிகை திரைப்படத்தை பற்றி விமர்சனம் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. அந்த படம் வந்து கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து தெரியும். இருந்தாலும் இந்த காலத்து ஜென்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு ஸ்டோரி லைன் தான், ஒரு ego clash between lovers. So ஒரு காதல் வயப்பட்ட இரு நபர்கள். அவங்க வந்து அதில் வந்து தன்னுடைய லவர் வந்து அவங்கள சந்தேகப்பட்டு ஒரு கேள்வி கேட்டுட்டாரோன்னு அவங்க நினச்சி, ஸோ அந்த மாதிரி அவங்க ஒரு கௌரவத்தை சுய கௌரவத்தை கடைசி வரை கையாண்டு, ஸோ அதை கடைசியில் ரியலைஸ் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் ஆகி ஸோ ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்யாணம் செய்து கொள்வது தான் இந்த வசந்த மாளிகை. அருமையான ஒரு காதல் திரைப்படம், அருமையான பாடல்களை கொண்ட திரைப்படம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மெயின் கேரக்டர்ஸ், நடிகர் திலகம், அதுக்கப்புறம் வாணிஸ்ரீ அவர்கள். இருவருமே மிகவும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்த ஒரு திரைப்படம். ஸோ ஒரு ஹெவியான ஒரு சீக்வன்சஸோ இல்லைன்னா வந்து ஒரு மனதை பிசையும் ஒரு காட்சிகளோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு ஜனரஞ்சகமான ஒரு படம். ஸோ இந்த திரைப்படம் வந்து வெளியான காலகட்டத்திலேயே தமிழகத்தில் 200 நாட்களை கடந்து ஓடிய ஒரு திரைப்படம். பல இடங்களில் 100 நாட்களையும் வெள்ளி விழாவையும் கடந்த ஒரு திரைப்படம் வசந்த மாளிகை. இங்கே மட்டும் இல்லை, நம்முடைய அண்டை நாடான இலங்கையில் கிட்டத்தட்ட 287 நாட்கள் வரை ஓடிய ஒரு திரைப்படம். ஸோ வசூலிலும் எப்பொழுதுமே வந்து நல்ல ஒரு மகசூலை தரும் ஒரு திரைப்படமாக வசந்த மாளிகை அமைகிறது. ஸோ இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி அதை ரீ ரிலீஸ் டிஜிட்டலில் வந்து பக்காவாக அதை வந்து இந்த காலத்து இளைஞர்கள் கண்டு களிக்கும் வகையில் அதை வந்து அருமையான ஒரு பொருட்செலவில் இந்த தரவேற்றி மக்களுக்காக தியேட்டரில் கொண்டு ரிலீஸ் பண்ணினார் திரு நாகராஜா அவர்கள். ஸோ ஷிர்டி சாய் மூவிஸ் சார்பாக.
ஸோ அவருடைய பேனர் அது. அவர் இந்த படத்துக்குண்டான தேவையான பப்ளிசிட்டியிலேருந்து ட்ரெய்லர்லேருந்து எல்லாமே மிக விமரிசையாக இதை செய்து மக்களுக்கு அவர் திரையரங்குகளில் கொண்டு சேர்த்தார். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றது. ஸோ முதல் வாட்டி ரிலீஸ் பண்ணும்போதும் இந்த திரைப்படம் வந்து 100 நாட்களை கடந்து ஓடியது. அதே மாதிரி ரெண்டாவது வாட்டி ரீ ரிலீஸ் பண்ணும்பொழுதும் 100 நாட்களை கடந்து ஓடியது. அதாவது இணைந்து 100 நாட்களை கடந்து ஓடியது. இப்போது மூன்றாவது முறையாகவும் அதை சில வாரங்களுக்கு முன்பு வெளியிட்டார். ஸோ அந்த அப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஸோ 1200 இருக்கைகளுக்கு மேல் கொண்ட ஆல்பர்ட் திரையரங்கில் மூன்றாவது முறையாக 25 நாட்களை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ இது வந்து 3 வாட்டி இந்த 5 வருஷத்தில் 3 வாட்டி ரீ ரிலீஸ் செய்து 25 நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரே ஒரு திரைப்படம் இந்த ஒரு திரைப்படமாகத்தான் டிஜிட்டல் திரையுலகில் இருக்கிறது. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை. ஸோ இன்றைக்கி வந்து இந்த திரைப்படம் உதயம் தியேட்டரில் வந்து தினசரி 4 காட்சிகளாக, அசோக் நகர் உதயம் தியேட்டரில் தினசரி 4 காட்சிகளாக இந்த திரைப்படம் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது வெள்ளிக்கிழமையிலிருந்து. அதே மாதிரி ஆல்பர்ட்டில் ஸோ 25 நாட்களை கடந்து இன்று, அதாவது வெள்ளிக்கிழமையிலிருந்து மாலை காட்சியாக ஓடிக்கொண்டிருக்கிறது 6:30 மணிக்கு. ஸோ இன்றைக்கி உதயம் தியேட்டரில் மிகப்பெரிய ஒரு ரசிகர்களின் கொண்டாட்டமும் ரசிகர்களின் அன்னதானம் போன்ற பல விசேஷமான நிகழ்ச்சிகள் அரங்கேற இருக்கின்றன. ஸோ இந்த திரைப்படத்தை தயவு செஞ்சு மக்கள் எல்லோரும் கண்டு களிக்குமாறு ஒரு வேண்டுகோள் இந்த வீடியோவின் பதிவின் மூலம் நான் உங்களுக்கு வைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம். ஸோ அண்டு ரசிகர்கள் எப்படி இந்த காலகட்டத்தில், அதுவும் இப்போது இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் தியேட்டர்கள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது, எப்படி வந்து ரசிகர்கள் இந்த படத்தை வந்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது ஒரு என்ஜாய்மெண்ட்டு, எப்படி வந்து இவங்க வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு மாலை காட்சி. ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள். So you will be just amazed and surprised. So வாருங்கள், வெற்றிகரமான ஒரு திரைப்படத்தை, நல்ல ஒரு திரைப்படத்தை நாம் மிக சிறந்த முறையில் வரவேற்போம் மீண்டும் ஒரு முறை என்று கூறி ஸோ இந்த உரையை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.